புதியதொரு வாரம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த புதிய வாரத்தினுடைய முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை பொதுக்காலத்தினுடைய இருபத்தி ஆறாவது ஞாயிறு. இந்த ஞாயிறு இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்க ஆண்டவரது பெயரால் வரவேற்கின்றோம். எண்ணாகமத்தினுடைய பதினோராம் அத்தியாயத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வாசகத்தை கவனத்தோடு கேட்போம்.
அனைவருமே இறைவாக்கினர் ஆகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளிப்பது எத்துணை சிறப்பு. எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, வசனங்கள் இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அந்நாள்களில் ஆண்டவர் மேகத்தில் இறங்கி வந்து மோசேயோடு பேசினார். அவரில் இருந்த ஆவியில் கொஞ்சம் எடுத்து எழுபது மூப்பருக்கும் அளித்தார். ஆவி அவர்கள் மேல் இறங்கவே அவர்கள் இறைவாக்கு உரைத்தனர். அதன் பின்னர் அவர்கள் அப்படி செய்யவில்லை. இரண்டு மனிதர் பாளையத்திலேயே தங்கிவிட்டனர். ஒருவர் பெயர் எஸ்தாது, மற்றொருவர் பெயர் மேதாது. அவர்கள் மீதும் ஆவி இறங்கியது. பதிவு செய்யப்பட்டவர்களில் இவர்களும் உண்டு. ஆனால் இவர்கள் கூடாரத்துக்கு சென்றிருக்கவில்லை. ஆகவே அவர்கள் பாளையத்திலேயே இறைவாக்கு உரைத்தனர். ஒரு இளைஞன் ஓடி வந்து மோசேயிடம், எல்தாதும் மேதாதும் பாளையத்தில் இறைவாக்கு உரைக்கின்றனர் என்று சொன்னான். உடனே தேர்ந்தெடுக்கப்பட்டோரில் ஒருவரும் மோசேயின் ஊழியரும் நூனின் மைந்தருமான யோசுவா, மோசே என் தலைவரே, அவர்களை தடுத்து நிறுத்தும் என்றார். ஆனால் மோசே அவரிடம், என்னை முன்னிட்டு நீ பொறாமைப்படுகிறாயா? அவர் ஆண்டவரின் மக்கள் அனைவரும் இறைவாக்கினராகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளிப்பது எத்துணை சிறப்பு என்றார். பின் மோசேயும் இஸ்ரேலரின் மூப்பரும் பாளையத்துக்கு திரும்பினர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் பத்தொன்பது. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
உங்கள் செல்வம் மக்கி போயிற்று. திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு வரை. செல்வர்களே, சற்று கேளுங்கள். உங்களுக்கு வரப்போகும் இழி நிலையை நினைத்து அலறி அழுங்கள். உங்கள் செல்வம் மக்கி போயிற்று. உங்கள் ஆடைகள் பூச்சிகளினால் அரிக்கப்பட்டுவிட்டன. உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்து விட்டன. அந்த துருவே உங்களுக்கு எதிர் சான்றாக இருக்கும். அது நெருப்பு போல உங்கள் சதையை அழித்துவிடும். இந்த இறுதி நாட்களில் செல்வத்தை குவித்து வைத்திருக்கின்றீர்களே, உங்கள் வயலில் அறுவடை செய்த வேலையாட்களுக்குரிய கூலியை பிடித்து கொண்டீர்கள். அது கூக்குரல் இடுகிறது. அறுவடை செய்தவர்களின் கூக்குரல் படைகளின் ஆண்டவருடைய செவிக்கு எட்டியுள்ளது. இவ்வுலகில் ஆடம்பரமாகவும் இன்பமாகவும் வாழ்ந்தீர்கள். கொல்லப்படும் நாளுக்காக உங்கள் உள்ளங்களை கொழுக்க வைத்தீர்கள். நேர்மையானவரை குற்றவாளி என தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள். ஆனால் அவர் உங்களை எதிர்த்து நிற்கவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. உண்மையினால் எங்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு, பிரிவு ஒன்பதிலே வாக்குகள் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிகின்றவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கின்றார். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்திலே விழச் செய்வோருடைய கழுத்திலே ஓர் எந்திர கல்லை கட்டி கடலிலே தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்களது கை உங்களை பாவத்திலே விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கை உடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்திற்கு தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்திலே விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கால் உடையவராய் நரகத்திலே தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்விலே புகுவது உங்களுக்கு நல்லது. உங்களது கண் உங்களை பாவத்திலே விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண் உடையவராய் நரகத்திலே தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
புகழ்.
ஆண்டவருடைய மேலான வார்த்தைகளை இன்றைக்கு பலரும் போதிக்கின்றார்கள். சில பேர் அதை ஆதாயமாக்கிக் கொள்கின்றார்கள். சில பேர் அதை ஒரு பெருமையாய் கருதி செய்வோரும் உண்டு. இன்னும் சிலர் தாழ்ச்சி நிறைந்த இதயத்தோடு தான் பெற்ற வார்த்தைகளை, தான் அனுபவித்த அந்த வார்த்தைகளை, தனக்கு பலன் தந்த வார்த்தைகளை பிறரும் அறிய செய்ய வேண்டும், இது என் சிரமேற்கொண்ட ஒரு பணி என்று சொல்லி மிக அற்புதமாய் செய்வோரும் உண்டு. யாரையுமே தடுத்து நிறுத்துவது என்பது நமது பணி அல்ல. ஆண்டவர் எல்லாருக்குமே தன் ஆவியை பொழிந்திருக்கின்றார். எனவே இத்தகையோரை, ஆண்டவரது நாமத்தை எடுத்துச் சொல்வோரை தடுத்து நிறுத்தி அவர்களை பணி செய்ய விடாது இருப்பது என்பது நமக்குரிய வேலை அல்ல. அவர்கள் எத்தகைய மனநிலையிலே போதிக்கின்றார்களோ அதற்குரிய கைமாறை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆண்டவர் அவர்களுக்குரிய கைமாறை கொடுப்பார் என்பதுதான் உண்மை. பெருமை தேடி, லாபம் தேடி, சம்பாத்தியம் கருதி செய்வோரைக்கெல்லாம் ஆண்டவர் தகுந்த முறையிலே, தகுந்த நிலையிலே, நாளிலே அவர்களை தடுத்தாட்கொள்வார் என்பது உண்மை. ஆனால் இதய பற்றுதலோடு தான் பெற்ற பயனை மற்றவர்களும் பெற வேண்டும் என்கின்ற அந்த நல்ல உன்னத நோக்கத்தோடு, யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறட்டுமே என்கின்ற பரந்த சிந்தையோடு தங்களை தாழ்த்தி கொண்டு செய்கின்ற இந்த நல்ல அற்புதமான இறையாட்சி பணியினை ஆண்டவர் கண்டு அவர்களுக்கு உரிய கைமாறை உரிய காலத்திலே கொடுப்பார் என்பதுதான் உண்மையும் கூட. எனவே தடுத்து நிறுத்தி நாம் பெரிய மனிதர்களாய் நம்மை காட்டிக்கொள்ளாமல் ஆண்டவர் இதன் மூலமாய் அவர் செயலாற்ற முற்படுவார் என்று சொன்னால் அவர்களை தடுத்து நிறுத்த நாம் யார்? இதைத்தான் இந்த நாளிலே எண்ணிக்கை நூலிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். மோசேயை பார்த்து அவர்களை தடுத்து நிறுத்தும் என்று யோசுவா கேட்டு பார்க்கின்றார். ஆனால் மோசே மிக தெளிவாக அவர்களுக்கு சொல்லுகின்றார், ஆண்டவரின் மக்கள் அனைவருமே இறைவாக்கினராகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளித்திருப்பது எத்துணை சிறப்பு என்று அவர்கள் பொருட்டு இவர் பெருமையும் மகிழ்வும் அடைகின்றார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றார். இதைத்தான் நற்செய்தியிலும் நாம் படிக்க பார்க்கின்றோம். நீ அவர்களை நாங்கள் தடுக்க பார்த்தோம், அவர்கள் நம்மை சாராதவர்கள், உமது பெயரால் பேய்களை ஓட்டுவதை நாங்கள் கண்டோம், எனவே அவர்களை தடுக்க பார்த்தோம், இயலவில்லை என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு கூறுகின்றார், அவர்களை தடுக்க வேண்டாம், என் பெயரால் வல்ல செயல் புரிகின்ற அவர்கள் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார்கள். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம்முடைய சார்பாகத்தான் இருக்கின்றார் என்று ஆண்டவர் அவர்களை அனுமதிப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டுடைய வாக்கு இன்றைக்கு பலவாறு பலர் வழியாக இன்றைக்கு உரைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆண்டவர் உரிய கைமாறு தருவார். இத்தகைய பணி செய்வோருக்கு ஆண்டவர் ஆசீர் அருளுகின்றார். எனவே வாழ்விலே நாமும் அவரை அறிந்தோம், அவரை ஏற்றுக்கொண்டோம், அவரை அறிக்கை செய்ய நமக்கு கடமை உண்டு என்கின்ற அந்த உணர்வுகளோடு நாம் பிறரை தடுத்து நிறுத்த நாம் துணியாமல் நாம் செய்ய வேண்டிய பொறுப்பு என்ன, நம்மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற கடமை என்ன என்பதை உணர்ந்து நாம் செயலாற்ற முன்வருவோமேயானால் அந்த ஆவியினுடைய அருள் பெற்ற நாம், ஆசீர் பெற்ற நாம், அந்த ஆசீரை பிறருக்கு தாராளமாய் வழங்க முற்படுகின்ற பொழுது நாம் செய்கின்ற சிறிய எளிய பணிகளின் மூலமாய் அந்த ஆசீரை நாம் பகிர முற்படுகின்ற பொழுது அந்த ஆசீரும் அருளும் நம்மிலே பெருகும் என்பதுதான் உண்மை. இந்த சிந்தனையோடு இந்த நாளை இனிய நாளாய் ஆக்குவோம். எல்லாம் வல்லவரை இறைவா உமக்கு நன்றி என்று உள்ளன்போடு சொல்லி நன்றியோடு நாம் அவரை துதிப்போம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.